தேர்தல் ஆணையத்தின் மீது அடுக்கடுக்கான புகார்களை கூறிக்கொண்டிருக்கும் rahul gandhi அவர்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் தேர்தல் ஆணையமானது தங்கள் மீது தவறில்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு பக்கம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையரை நியமிப்பதிலேயே நிறைய குளறுபடிகள் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. உண்மையிலே தேர்தல் ஆணையரை எப்படி நியமிக்க வேண்டும், சரியான வழிகாட்டுதல் பிரகாரம் தான் வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்து நியமிக்கப்பட்டாரா அப்படிங்கறது வந்துட்டு இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். உண்மையிலேயே வந்துட்டு தேர்தல் ஆணையரை எப்படி வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகளை வந்துட்டு உச்சநீதிமன்றம் வந்து வகுத்திருக்கு. தேர்தல் ஆணையரை எப்படி வந்து நியமிக்கணும் பாத்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஆளும் கட்சி இருக்கணும், ஒரு எதிர்கட்சி தரப்பு இருக்கணும், உச்சநீதிமன்றத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கண்டிப்பாக அங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மூன்று பேருடைய முன்னிலையில் தான் வந்துட்டு தேர்தல் ஆணையர் வந்துட்டு நம்ம நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை வந்து பண்ணியிருக்கு. ஆனா இப்ப நியமிச்சிருக்கிற ஞானேஷ் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இதன் எதன் அடிப்படையிலுமே வந்துட்டு அவர் நியமிக்கப்படவே இல்லை. நேரடியாகவே வந்துட்டு rahul gandhi கிட்ட எந்த ஒரு கருத்துமே வந்துட்டு rahul gandhi கிட்ட கேட்கவே கிடையாது. தன்னிச்சையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு தேர்தல் ஆணையரை நியமிச்சிருக்கிறாரு. இதுதான் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இந்த இந்த ஸ்கேம் நடப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மூலாதாரமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது போக உச்ச நீதிமன்றத்திலிருந்து யாரையாவது ஒருத்தர் வந்து முன்னாடி மேற்பார்வையில நடந்துச்சா அப்படின்னா அவங்க மேற்பார்வையிலையுமே இது நடக்கவே கிடையாது. ஒரு கேபினட் மினிஸ்டர் முன்னாடி ஆஹ் எதிர்கட்சிகளுடைய எந்த ஒரு கருத்தையுமே கேட்காம தன்னிச்சையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி திரு ஞானேஷ் அவர்களை வந்துட்டு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அப்படின்னும் போது தனக்கு சாதகமான ஒருத்தரை பாஜக நியமித்து அதன் மூலமாக நிறைய ஸ்கேம்களை வந்து பண்ணியிருக்காங்களா, தேர்தல்ல முறைகேடுகள் வந்து நடந்திருக்குதா, அதுதான் இப்போது அம்பலப்பட்டு போயிருக்கிறதா என்பது போன்ற கேள்விகள்லாம் வந்துட்டு எழுந்திருக்கு. இதை பற்றின அந்த விளக்கம் வந்துட்டு அப்போதே rahul gandhi அவர்கள் வந்துட்டு மிக காட்டமாக முன்வைத்தார். ஆனா அது சம்பந்தமாக எந்த ஒரு பதிலையும் வந்துட்டு ஆளும் தரப்புல இருந்து வெளியிடவே இல்லை. அதை பத்தின ஒரு பதிலும் வந்துட்டு அவங்க கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறத முக்கியமான பாயிண்டா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து நிறைய நேரம் பாஜகவிற்கு ரொம்பவுமே சப்போர்ட்டாக தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, கடந்த முறை பாத்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது இஸ்லாமியர்களை வந்துட்டு மிகவும் வெறுப்பு அரசியல் வந்து செஞ்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு படத்தை பார்த்துட்டு இஸ்லாமியர்கள் அனைவருமே வந்துட்டு தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் கொடுத்திருந்தார். இந்தியா இறையாண்மை மிக்க நாடு, எம்மதமும் சம்மதம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஒரு நாட்டுல வந்துட்டு ஒரு பிரதமர் மோடியாக இருக்கக்கூடியவரை இவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பை வந்து காட்டலாமா அப்படிங்கிறதான் வந்துட்டு அந்த நேரத்துல ஒரு பெரிய விமர்சனம் வந்து எழுந்துச்சு. இதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாருமே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா அவருடைய எலெக்ஷன்ல ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பிரச்சாரத்துல முழுசுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு இஸ்லாமியர் மீது ஒரு வெறுப்பு அரசியல தான் வந்து அவர் திணிச்சுக்கிட்டே இருந்தாரு கடைசி வரைக்கும். இது வந்து ஒரு இந்திய இறையாண்மைக்கு வந்து எதிரானது. ஆனா இது சம்பந்தமா தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கவே இல்லை. இதையுமே வந்துட்டு rahul gandhi அவர்கள் அந்த சமயத்துல மிக காட்டமாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். ஆனா ஒரு சின்ன விஷயம், காங்கிரஸ் தரப்பிலிருந்து தயாரிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையவே பாத்தீங்க அப்படின்னா ஒரு முஸ்லீம் லீக் தயாரித்த ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வெளிப்படையாகவே வந்துட்டு ஒரு தேர்தல் அறிக்கையவே வந்து பிரதமர் மோடி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தார். ஆனா அப்பெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் வாய் திறக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தேர்தல் ஆணையம் தட்டி கேட்டிருக்கணும். ஏன் கேட்கல, எதனால கேட்கல? அப்ப பிரதமர் மோடி அவர்களுடைய பி டீமா வந்து தேர்தல் ஆணையம் செயல்படுதா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்கும் எழதானே செய்யுது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கடந்த முறை மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தலின் போது பாத்தீங்க அப்படின்னா காலையிலிருந்து காலையில ஒரு ஒன்பது மணியிலிருந்து சாயந்தரம் ஒரு ஐந்து மணி வரைக்கும் அந்த வந்து ஓட்டு வந்து போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்ப வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் தான், ஒரு ஐம்பது சதவீதம் தான் அந்த இடத்துல வந்து வாக்கு வந்து பதிவாகி இருக்குது. கரெக்டா சாயந்தரம் ஒரு ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடுகிடுகிடுன்னு வாக்கு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வாக்காளர்கள் வந்து வாக்கு செலுத்தியதாக வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லுது. அடுத்த நாளே பாத்தீங்க அப்படின்னா ஒரு அறுபத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் வாக்கு வந்து மகாராஷ்டிராவில இங்க பதிவாயிருக்கு இருக்கு அப்படின்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை வந்து அந்த சமயத்துல ஏற்படுத்தி இருக்கு. உண்மையிலேயே ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஒரு பத்து லட்சம் பேர் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து ஓட்டு போட்டுற முடியுமா, இது சாத்தியமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து எழுந்தது. ஆனா இதை பத்தி தேர்தல் ஆணையம் வாய் திறக்கவே இல்லை. எப்படி திடீர்னு வாக்காளர்கள் வந்து உயர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு இது சம்பந்தமா தான் வந்துட்டு எதிர்கட்சியில காங்கிரஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சமயத்துல நாங்க ஓட்டு போட போகல அப்படின்னு சொல்லிட்டு விடுபட்ட வாக்காளர்கள், ஆஹ் அதாவது ஒருத்தருக்கே ரெண்டு ஓட்டுரிமை இருக்கும். ஒருத்தர் வந்து மதுரையில ஓட்டுரிமை வச்சிருப்பாரு, கோயம்புத்தூர்லயும் ஓட்டுரிமை வச்சிருப்பாரு, அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி இரட்டை வாக்காளர்கள் வச்சிருக்கிறவங்க, அதே மாதிரி வந்துட்டு ஓட்டு போட இயலாதவர்கள், இறந்தவர்கள், இவங்க எல்லா ஓட்டையுமே வந்து கடைசி நேரத்துல கட்சிக்காரங்களே வந்துட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஓட்டு போட்டு போயிடுறாங்க. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு திருட்டுத்தனம் அப்படிங்கிறத rahul gandhi கேட்டிருக்கிறார். இதுக்கு தேர்தல் ஆணையம் தான் வந்து பதில் சொல்லணும். உண்மையிலே பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் ஓட்டு போடலை அப்படின்னா அவருடைய ஓட்டை வந்து இன்னொருத்தர் வந்து போட்டு அது கள்ள ஓட்டாக மாறும்போது கண்டிப்பாக அந்த கட்சிக்கு வந்துட்டு ஜெயிக்கத்தானே செய்வாங்க. ஒருத்தருக்கே ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு இருந்தா அப்புறம் அந்த இரட்டை ஓட்டுரிமையை ஏன் இன்னும் நீங்க தடை செய்யவே இல்லை? ஏன் இன்னும் வந்துட்டு இரட்டை அந்த வாக்காளர்கள் வந்துட்டு ஒரு வாக்காளர் அடையாள அட்டையை வந்து நீங்க ஏன் கேன்சல் பண்ணவே இல்லை? என்ன செய்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம்? இது போன்ற கேள்விகளை வந்துட்டு rahul gandhi அவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமே அப்போது குளறுபடி செய்கின்றதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுந்துட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை நம்பிதான் மக்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒரு தனக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் ஆணையமே வந்துட்டு இது போன்ற ஸ்கேம்ல வந்து ஈடுபட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து எழாமல் இல்லை. இதை பீகாரை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ஒடிசாவிலையும் வந்துட்டு வாக்காளர் சீர்திருத்த நடைமுறை வந்து இப்போ கொண்டுட்டு வர போறாங்க. இதுல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது, இன்னும் எவ்வளவு பெரிய பூதாகாரமான செய்திகள் வெளியே வரப்போகுது அப்படிங்கிறத வந்து இனிமேதான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி ஹரியானாவிலையும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு தொகுதிகள்லயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் தான் வந்துட்டு ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா காங்கிரசுக்கு அவ்வளவு ஆதரவாக இருந்தது. ஆனா வெறும் ஒரு ஆயிரம் சொற்ப ஓட்டுல வந்தா பாத்தீங்க அப்படின்னா பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படின்னும் போது ஆஹ் தனக்கு வர வேண்டிய அந்த வெற்றி வாய்ப்புகள் வந்துட்டு காங்கிரஸ் ஏதோ ஒரு இடத்துல தவற விட்டுருக்குது. தேர்தல் நடந்து இத்தனை நாட்களுக்கு பிறகு ஏன் rahul gandhi இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அப்படின்ற கேள்விகளும் எழாமல் இல்லை. ஒவ்வொரு ஸ்கேமா அவர் கண்டுபிடிச்சு இப்பதான் வெளியில கொண்டுட்டு வந்திருக்கிறார். தனக்கு கிடைச்ச ஆதாரங்களை அவர் வெளியுலகத்துக்கும் பத்திரிகையாளர்கள் மூலமாக சமர்ப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கார். கண்டிப்பா rahul gandhi அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இன்றைய பொழுதுலையுமே வந்துட்டு மிகப்பெரிய பேரணியும் ஆர்ப்பாட்டத்தையும் வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கிற எவிடன்ஸை வந்துட்டு வெளியில கொண்டுட்டு வாங்க. திடீரென இயற்றப்படும் சட்டங்கள் வந்துட்டு எதுக்கு கொண்டுட்டு வரணும்? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இப்பதான் வாக்காளர் சீர்திருத்த முறை வந்து கொண்டுட்டு வந்திருக்கீங்க. இதுல என்னென்ன மாதிரியான குளறுபடிகள் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறதையும் கண்ணு கருத்துமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்துல பீகார் வாக்காளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் பேர் சேர்க்க போவதாக தேர்தல் ஆணையம் வந்து தமிழக தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய காட்டத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. தமிழகத்திலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜக காலூன்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே நோக்கத்துக்காக வெளி மாநிலத்திலிருந்து வாக்காளர்களை இங்க சேர்க்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மாகாணத்திலேயோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேட்லயோ பாத்தீங்க அப்படின்னா அந்தந்த நிலபுலன்களுக்கு ஏத்த மாதிரி, அந்தந்த கட்சிகளுக்கு ஏத்த மாதிரி, அந்தந்த மக்களுக்கு ஏத்த மாதிரி தான் வந்துட்டு கட்சிகள் வந்து இருக்கும், செயல்படுவாங்க, ஜெயிப்பாங்க. இங்க தமிழகத்துல அதிமுக, திமுக, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கட்சிகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி இருக்குது, தமிழக வெற்றி கழகம் இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே இருக்கும்போது பாஜக இங்க வந்து காலூன்றணும், வேற வழியே இல்லை. ஆஹ் வடமாநில வாக்காளர்களை கொண்டு வந்தா மட்டும்தான் இங்க ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்கை முன் வச்சு இங்கேயும் வந்துட்டு வாக்காளர் சீர்திருத்தத்துல வந்து ஆஹ் வெளிமாநில வாக்காளர்களை சேர்க்கணும் அப்படின்னு முனைப்போட செயல்படுவதாக திமுக தரப்புல இருந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாங்க. இது எந்த மாதிரியான ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்த போகும்னு தெரியல. ஏன்னா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், தலைகீழாக திருப்பி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பதுல வந்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கு மிகப்பெரிய முக்கியமான ஒரு பங்கு இருக்கு அப்படின்னும் போது அவர்கள் தங்களுடைய கடமையையும் பொறுப்பையும் உணர்ந்து செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து இங்க எல்லாரோட எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் ரிஃப்ளெக்டுடன். வணக்கம்.